Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக கலந்து படிப்படியாக நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கு போயிட்டு வர்றாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மாஃபா பாண்டியராஜன், மருது அழகுராஜ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகலேருந்து ஸோ விஜய் கட்சிக்கு போகிறாங்க. ஸோ இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா திமுகலும் நிறைய பேர் போகிறாங்க. ஒருத்தர் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வரிசையாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவில் இருக்கவங்க எல்லாமே திமுகவுக்கு தான் நார்மலாகவே போவாங்க. ஸோ அந்த வகையில் ஓபிஎஸ் அணியில் இருக்க மனோஜ் பாண்டியனுமே திமுகவுக்கு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அவர் கேட்குறதுலாம் ஆளுங்கூடினா மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எம்எல்ஏ எலெக்ஷன் வாய்ப்பு தரணுன்ற மாதிரி. சசிகலா பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து இந்த பொதுக்குழு நடத்தி முடிக்கணும்னு சொல்கிறக்காண்டி செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துடலாம்ன்ற எண்ணத்தை பண்ணாங்க. செங்கோட்டையன் வச்சு பேசிகிட்டு இருக்காரு. செங்கோட்டையன் கொடுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா சசிகலா தான் ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கும் இவ்வளோ ஆதரவு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னே சொன்னால் செங்கோட்டையன் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து தன் கட்டுப்பாட்டில் கட்சி கொண்டு வந்து அப்புறம் சசிகலா ஓபிஎஸ் இணைச்சு எடப்பாடி பழனிசாமி டம்மி ஆக்குறதுக்கு தான் இந்த முயற்சி. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இவங்களும் பொதுக்குழு நடத்தி வந்து அந்த ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து எங்களுக்கு இரட்டை இலை வேணும்ன்ற மாதிரி கேட்கலாம். டெல்லி பார்த்தீங்கன்னா ஆதரவு இருந்துச்சுன்னா இரட்டை இலை பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அணிக்கு கிடைச்சிச்சுன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்ன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேர் வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் இரட்டை இலை சின்னத்தை நம்பி தான் இருக்காங்க. மித்த எந்த சின்னமே பார்த்தீங்கன்னா போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியாது, க பெரிய லெவலில் ரீச் ஆகாது. சேவல் சின்னத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டியிட்டு ஜெயிப்போன்ற மாதிரி சிம்பாலிக்காக வந்து பொதுக்கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்னதாக எல்லாருமே சொல்கிறாங்க. சேவல் சின்னம் பார்த்தீங்கன்னா சின்னம் முடங்கினா, இரட்டை இலை சின்னம் முடங்கினாலே நிறைய பேர் சசிகலா ஓபிஎஸ் பக்கம் தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உசிலம்பட்டி பக்கம் பொதுக்கூட்டம் பார்த்தீங்கன்னா சசிகலா முதல் டைம் நடத்த போகிறாங்க. ஸோ ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு அப்போ மிகப்பெரிய ஒரு கும்பலை காமிக்க போகிறதா தகவல் வெளியே இருக்குது. ஸோ சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்போ இருக்க எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா கும்பலை கூட்ட போகிறதும் தகவல் வெளியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சேலஞ்சரான அவர் வந்து இருக்கிறவங்களும் போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. சேலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பொதுக்குழு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு ஜெயலலிதா பிறந்த நாளைக்கு. ஸோ அப்படி நடத்தினா மிகப்பெரிய லெவலில் எனக்கும் இங்கிட்ட ஆதரவு இருக்குன்னு மாதிரி சொன்ன மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் சசிகலா பார்த்தீங்கன்னா இங்கிட்ட தென் மாவட்டங்களை நட நடத்தும் போது முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கும்பலை கூட்ட போகிறதான்னு சொல்கிறாங்க. இது வந்து டெல்லியில் ஆதரவோட தான் இதை பண்ண போகிறதாவும் தகவலியாக இருக்குது. ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி சிக்கல். எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கெடு வச்சுருந்தாங்க. ச அம்மா பிறந்த நாளைக்கு எல்லாருமே ஒன்றிணைச்சணும், இந்த அறிவிப்பு வரணும், இல்லைன்னா நீங்கள் பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க அப்படின்ற மாதிரி டெல்லி வந்து ஒரு சவால் விட்டதாகவும் ஒரு கெடு வச்சாவும் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்குற மாதிரியே இல்லை. எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒருவேளை இரட்டை இலை கிடைக்கலன்னா ஸோ திருப்பியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கும் போதாச்சும் ஒன்றிணையத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. எடப் ராஜேந்திர பாலாஜிக்கு எப்படி சிபிஐ விசாரணையும் இப்போ வழக்கு வரிசையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்க எல்லா முன்னாள் அமைச்சரும் எடுத்தால் கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் அணிக்கோ சசிகலா அணிக்கோ வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.